Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணிகளை மீட்டு தாருங்கள். நைனாதீவு நாகவிகாரை விகாராதிபதியிடம் தையிட்டி காணி உரிமையாளர்கள் கோரிக்கை. விஜயின் அரசியல் பயணத்திற்கு வாழ்த்து தெரிவித்த நாமல், தனக்கு பிடித்த நடிகர் எனவும் புகழாரம். இலங்கையில் 3 லட்சத்திற்கும் அதிகமான கஞ்சா செடிகள் கண்டுபிடிப்பு, காவல்துறையினர் தீவிர விசாரணை. மீண்டும் இலங்கையை சூழும் அலைவடிவ காற்று, தயார் நிலையில் அதிகாரிகள். ரசிகர்களுக்காக சினிமாவை விட்டுக் கொடுக்கின்றேன், நன்றி கடனை தீர்க்க வருகிறேன் என்கிறார் விஜய். ஹமாஸ் அமைப்பிற்காக திரட்டப்பட்ட 7 மில்லியன் யூரோக்கள், 9 பேரை கைது செய்த இத்தாலி காவல்துறை.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்காக தமது காணிகளை இழந்தவர்கள் தமது காணிகளை விடுவிப்பது தொடர்பில் நயினாதீவு நாக விகாரை விகாராதிபதியை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தையிட்டி பகுதியில் தனியார் காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி இராணுவத்தினரால் திஸ்ஸ விகாரை கட்டப்பட்டுள்ளது. குறித்த விகாரியை அகற்றி அந்த காணிகளை தம்மிடம் ஒப்படைக்குமாறு காணி உரிமையாளர்கள் நீண்ட காலமாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஜனாதிபதி anura kumara dissanayake ஜனாதிபதியாக பதவியேற்றதும் மக்களின் காணி மக்களுக்கே என கூறியதுடன் திஸ்ஸ விகாரைக்காக அடாத்தாக கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை விடுவிப்பதாக உறுதியளித்திருந்தார். ஜனாதிபதி பதவியேற்று 1.5 வருடங்களுக்கு மேலாகியும் காணியில் ஒரு சிறு துண்டேனும் விடுவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் நயினாதீவு நாகதீப விகாராதிபதி தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி தனியார்களுடைய காணி, அந்த காணியினை அவர்களிடமே மீளளிப்பதே அறம் என கூறியிருந்தார். அதனை அடுத்து காணி உரிமையாளர்கள் விகாராதிபதியை சந்தித்து தமது காணி உரிமை தொடர்பிலான ஆவணங்களின் பிரதியை கையளித்ததுடன் காணி விடுவிப்பை மேற்கொண்டு தருமாறு விகாராதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அரசியல் பயணத்திற்கு Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
தமிழக வெற்றிக்கழக தலைவரும் நடிகருமான விஜயின் ஜனநாயகன் பட இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் கோலாகலமாக நடைபெற்ற நிலையில் Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவரை பாராட்டி நெகிழ்ச்சியான வாழ்த்து ஒன்றை பதிவிட்டுள்ளார். தவெக தலைவர் விஜய் எப்போதும் தனக்கு மிகவும் பிடித்த நடிகர்களில் ஒருவர் எனவும் குறித்த பதிவில் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். சினிமாவில் அவரது பயணமும் வெள்ளித்திரைக்கு அவர் கொண்டு வந்த ஆற்றலும் உண்மையிலேயே சிறப்பு வாய்ந்தவை மற்றும் மறக்க முடியாதவை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த அத்தியாயத்தை முடித்துவிட்டு ஒரு புதிய பயணத்தில் அவர் அடியெடுத்து வைக்கும் போது சினிமா நிச்சயமாக அவரது இருப்பையும் துடிப்பையும் இழக்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையை சூழ நிலவக்கூடிய அலை வடிவான காற்று காரணமாக நாளை முதல் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மழையுடனான வானிலை எதிர்கொள்வதற்காக அனர்த்த முகாமைத்துவ பிரிவுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் சம்பத் கொட்டுவேகொட இதனை தெரிவித்தார். இந்த நிலையில் கடற்படை வீரர்கள் உலங்கு வானூர்திகள் மற்றும் படகுகளை தயார் நிலையில் வைக்குமாறு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்பார்க்கப்படும் இந்த வானிலை மாற்றத்தின் போது வடக்கு, வடமத்திய, மத்திய கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலையை காட்டிலும் சீரற்ற வானிலை நிலவக்கூடும் என எச்சரித்துள்ளார். அதன்படி ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் குறித்து அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பதுளையில் 3 லட்சத்திற்கும் அதிகமான கஞ்சா செடிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா செடிகள் சுமார் 80 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ளவை என Sri Lanka காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
பதுளை ஹல்துமுல்லவில் பாரியளவிலான கஞ்சா செடிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. Sri Lanka ராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து இலங்கை பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் குறித்த கஞ்சா செடிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அலுத்வெலா காப்பு காடு மற்றும் உனகந்தா காப்பு காடுகளில் நடத்தப்பட்ட சோதனைகளில் சுமார் 6 ஏக்கர் நிலத்தில் பயிரிடப்பட்டு 3,20,000க்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா செடிகள் கிட்டத்தட்ட 80 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ளவை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பண்டாரவளை பிரிவு புலனாய்வு பிரிவினரால் மேலதிக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கையில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 23 லட்சத்தை கடந்துள்ளதாக Sri Lanka சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் 23,20,000 சுற்றுலா பயணிகள் இலங்கை சென்றுள்ளதாக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 3 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்திய கடற்றொழிலாளர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka கடற்படை பேச்சாளர் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு இந்திய மீனவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka கடற்படை பேச்சாளர் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். இதன்போது அவர்கள் பயணித்த படகு ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கைதானவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தைச் சேர்ந்த மீனவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கரைக்கு அழைத்து வரப்படும் நிலையில் அவர்களை கடற்றொழில் நேரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படை பேச்சாளர் புத்திக சம்பத் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வேலணை சாட்டி இந்து மயானத்தில் மின்சாரம் அல்லது எரிவாயு தகன மேடை ஒன்றை அமைக்க பிரதேச சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேச சபை உறுப்பினர் அனுசியா ஜெகநாத் கோரிக்கை முன்வைத்துள்ளார். வேலணை பிரதேச சபையின் இந்த ஆண்டிற்கான இறுதி சபை அமர்வின் போது இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார்.
மக்களின் இறுதி பயணத்தில் இறுதி இடமாக இருப்பது மயானங்கள் தான் எனவும் அதனால் மயானங்களின் மேம்பாடும் காலத்துக்கேற்ற வகையில் மாறுபடல் அல்லது புதியதையும் உள்வாங்கல் அவசியம் எனவும் அனுஷியா ஜெயகாந்த் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பாரம்பரிய மயானங்களில் விறகு தகன மேடைகள் இருப்பதால் அதிகளவு மரங்கள் அழிக்கப்பட்டு இன்று பூவரச மரங்கள் கூட அற்றுவரும் நிலை காணப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த எரிவாயு தகன மேடை வெப்பநிலை மற்றும் எரிபொருள் பயன்பாட்டில் அதிக கட்டுப்பாட்டை கொண்டிருப்பதால் தகனம் சீரானதாகவும் முழுமையாகவும் திறன்மிக்கதாகவும் நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார். விறகுகளை பயன்படுத்துவதை தவிர்ப்பதால் மரங்கள் வெட்டப்படாது வன பாதுகாப்புக்கு உதவுவதாக அமையும் என சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே சபையூடாகவோ அல்லது விசேட நிதியூடாகவோ இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சபை உறுப்பினர்கள் தமது கருத்துக்களை முன்வைத்த நிலையில் பூவரச மரங்கள் அழிவடைவதை தடுக்க வேண்டும் என்றும் அதை அருகிவிடாது பூவரச மரங்களை நாட்டி அதிகரிக்க வேண்டும் என்று கூறியதுடன் பாரம்பரிய மரங்கள் பாதுகாக்கப்படுவதுடன் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த அனுமதி வழங்கியிருந்தது. இந்த நிலையில் தவிசாளர் அதன் நிதி மூலங்களை ஆராய்ந்து நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் அதிகளவான பெண்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரித்து வருகின்றது.
யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட பெண் உட்பட நால்வர் யாழ்ப்பாணம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். பெண்ணொருவர் ஐஸ் போதைப் பொருளுடனும் 2 பேர் போதை மாத்திரைகளுடனும் ஒருவர் மாவா போதைப் பொருளுடனும் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதுடன் விசாரணைகளின் பின்னர் யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் சிங்கள இசை வரலாற்றில் இசைக்குயில் என்று போற்றப்பட்ட லதா வெல்பொல தனது 91வது வயதில் உயிரிழந்துள்ளார்.
1934ஆம் ஆண்டு பிறந்த இவர் தேவாலய இசைக்குழுக்களில் தனது இசை பயணத்தை ஆரம்பித்து பின்னர் வானொலி மற்றும் திரைத்துறையில் ஈடு இணையற்ற இடத்தை பிடித்தார். இவர் இதுவரை 600க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியுள்ளார். சிறந்த பின்னணி பாடகிக்கான சரசவிய விருதுகள் உள்ளிட்ட பல தேசிய மற்றும் சர்வதேச கௌரவங்களை பெற்றுள்ளார். அன்னாரின் இறுதிச் சடங்கு ஏற்பாடுகள் குறித்த மேலதிக விவரங்கள் அவரது குடும்பத்தினரால் விரைவில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியில் இந்திய இராணுவத்தினரால் புனரமைக்கப்பட்டு வந்த பாலத்தின் கீழ் நபர் ஒருவர் தவறி விழுந்துள்ளார்.
பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியில் இந்திய இராணுவத்தினரால் புனரமைக்கப்பட்ட பாலத்தின் கீழ்ப்பகுதியில் மாடு மேய்ப்பதற்காக சென்றவரே இவ்வாறு தவறி விழுந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் பிற்பகல் 4 மணிக்கு இடம்பெற்றுள்ளது. தவறி விழுந்த நபரை தேடும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
33 ஆண்டுகளாக நினைத்ததை விட அதிகளவு ஆதரவு கொடுத்த மக்களுக்காக தனது சினிமாவை விட்டுக் கொடுக்கின்றேன் என தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் தெரிவித்துள்ளார்.
ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் நடைபெற்றது. இதில் நடிகர் விஜய், எச் வினோத் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் பேசியதாவது: ரசிகர்கள் கடந்த 33 ஆண்டுகளாக தனக்கு பலவற்றை தந்து நினைத்ததை விட பெரிய கோட்டையை கட்டிக் கொடுத்துள்ளனர் என அதன்போது நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார். தனக்கான அனைத்தையும் விட்டுக் கொடுத்த அவர்களுக்காக தான் சினிமாவை விட்டுக் கொடுக்கிறேன் எனவும் தெரிவித்தார். மேலும் அடுத்த 33 ஆண்டுகளை மக்களுக்காகவே அர்ப்பணிக்கப் போகின்றேன் எனவும் அவர்களின் வீடுகளுக்கே சென்று அவர்களுக்காக நின்று நன்றிக்கடனை தீர்ப்பேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வாழ்க்கையில் வெற்றி பெற நண்பர்களை விட வலிமையான ஒரு எதிரி தேவை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். 33 வருடங்களாக மக்களோடு இருக்கிறேன் எனவும் அதுவே பெரிய அணி என நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார்.
இத்தாலியில் பலஸ்தீன மக்களுக்கான மனிதாபிமான உதவி என்ற பெயரில் கமாஸ் அமைப்பிற்கு சுமார் 7 மில்லியன் யூரோக்களை நிதி திரட்டி அனுப்பியதாக 9 பேரை இத்தாலி காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
இத்தாலியில் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு மற்றும் நிதிப்பிரிவு காவல்துறை இணைந்து நடத்திய அதிரடி சோதனையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டன. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஸ்டீல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இந்த புலனாய்வு விசாரணைகள் தொடங்கப்பட்டன. இந்த நிலையில் பலஸ்தீன பொதுமக்களுக்கு உதவும் நோக்கில் நிதி திரட்டப்படுவதாக கூறி ஒரு சிக்கலான நிதி திரட்டும் முறையை பயன்படுத்தி ஹமாஸ் அமைப்புக்கு இவர்கள் பணத்தை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திரட்டப்பட்ட நிதியில் 71% அதிகமான தொகை ஹமாஸில் ராணுவ பிரிவுக்கும் தற்கொலைப்படை தாக்குதலில் ஈடுபட்டவர்களின் குடும்பங்களுக்கும் பயங்கரவாத வழக்குகளில் கைதானவர்களுக்குமான ஆதரவு நிதியாகவும் மாற்றப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. கைது நடவடிக்கையோடு சேர்த்து சுமார் 8 மில்லியன் யூரோக்கள் மதிப்பிலான சொத்துக்களையும் இத்தாலிய காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. கைதானவர்களில் ஒருவர் இத்தாலியில் உள்ள பலஸ்தீன சங்கத்தின் தலைவராக செயற்பட்டு வந்த ஒருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸின் நிதி திரட்டும் அமைப்பில் இவர் முக்கிய பங்கு வகித்ததாக காவல்துறை கருதுகின்றது. இருப்பினும் தன் மீதான குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காணிகளை மீட்டுத் தாருங்கள். நைனாதீவு நாகவிகாரை விகாராதிபதியிடம் தையிட்டி காணி உரிமையாளர்கள் கோரிக்கை. விஜயின் அரசியல் பயணத்திற்கு வாழ்த்து தெரிவித்த நாமல், தனக்கு பிடித்த நடிகர் எனவும் புகழாரம். இலங்கையில் 3 லட்சத்திற்கும் அதிகமான கஞ்சா செடிகள் கண்டுபிடிப்பு. காவல்துறையினர் தீவிர விசாரணை. மீண்டும் இலங்கையை சூழும் அலைவடிவ காற்று, தயார் நிலையில் அதிகாரிகள். ரசிகர்களுக்காக சினிமாவை விட்டுக் கொடுக்கின்றேன், நன்றி கடனை தீர்க்க வருகிறேன் என்கிறார் விஜய். ஹமாஸ் அமைப்பிற்காக திரட்டப்பட்ட 7 மில்லியன் யூரோக்கள், 9 பேரை கைது செய்த இத்தாலி காவல்துறை.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.